Kumbakonam அருகே வளையப்பேட்டையில் ஸ்ரீ குடிக்காத்த மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே வளையப்பேட்டையில் மெயின் ரோட்டில் உள்ள ஸ்ரீ குடிக்காத்த மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று அரசலாறு ஆற்றங்கரையில் இருந்த சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம், காவடி, அழகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை சிறப்பு மலர் அலங்காரத்தில் அம்பாள் வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் ஐந்தாம் தேதி செடல் திருவிழா மற்றும் மஞ்சள் நீராட்டுடன் இவ்வாண்டிற்கான வைகாசி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.